எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அவர் ஏசப்பா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அதனால அவருடைய அன்பு மாறாதவைகள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள அன்பு, அம்மா அப்பாவுடைய அன்பு, கணவருடைய அன்பு, பிள்ளைகளுடைய அன்பு சூழ்நிலை மாற மாற மாறிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிந்தது தான்ல. இங்கே ஒரு பாடல்ல இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருந்தது, அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கின்றாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கின்றாரே. தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாது. யோசிக்கிறீங்களா, என்னை யாருமே நேசிக்கிறதுக்கு இல்லை, நான் ஒரு பாவி, நான் பாவத்துல விழுந்துட்டேன், என்னை அந்த பாவத்திலேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு யாருமே எனக்கு வழி சொல்ல ஆள் இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இந்த வீடியோ மூலமா ஏசப்பா உங்க கூட பேசுறாங்க. நீ பாவின்னு யோசிக்காத, நீ ஏசப்பா கிட்ட வா, அவர் உங்களை தள்ளாடவே விட மாட்டார், தள்ளிட மாட்டார். மனுஷங்க யாரை எதிர்பார்ப்பாங்க? நல்ல நீதிமான், நல்ல மனுஷங்களை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பாவின்னு தெரிஞ்சுதான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பைபிள் வசனம் சொல்லுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு ஆண்டவர் சொல்றார். நம்மளை தேடி வந்த தெய்வம் அவர் தாங்க. ம் தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தையின் அன்பு இயேசுவின் சொந்தம் கொள்ளவா என்று சொல்றார். அடுத்த வரிகள் போடப்பட்டிருக்கிறது, என் மீறுதல்களுக்காக இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், உனக்காகவே அடிகள் பட்டாருங்க. ஒரு நீதிமானுக்காக, நல்ல மனுஷனுக்காக ஒருத்தர் சாகலாம். ஆனா பாவிகளுக்காக ஒன்றுமே பாவம் செய்யாத அந்த இயேசு கிறிஸ்து என்னுடைய அக்கிரமத்துக்காக, உங்களுடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையில பலியானாருங்க.
யாருக்காக? உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக, உங்களை தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக. யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் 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 நம்மை தெரிந்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட பக்தனாக போகக்கூடாது, பிள்ளையாக போக வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த பாவங்கள் நம்மகிட்ட இருந்து போயிடுச்சுன்னா நம்ம இயேசுப்பாவுடைய பிள்ளையாக நம்ம மாறிவிடுகிறோம். உங்களுக்காக தாங்க அவர்கள் அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த நம்மை தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மை உயர்த்தக்கூடிய, நம்மை நேசிக்கக்கூடிய, நம்ம மேல அன்பா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் உண்டு என்று சொன்னா அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தாங்க. எவ்வளோ கடவுள்களை நீங்க தேடி போயிட்டீங்கல்ல, எவ்வளோ பூஜையெல்லாம் பண்ணி பார்த்தீங்கல்ல, ஒண்ணுமே பலன் இல்லை, யாருக்கிட்ட இருந்து எந்த ஒரு வழிகளும் எனக்கு கிடைக்கலன்னு தவிச்சு கொண்டு இருக்கிறீங்கல்ல, உங்களுக்காக தான் அவர் பார சிலுவையை சுமந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உங்களுக்காக ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறாருங்க, உங்களை நேசிக்கக்கூடியவர், உங்களுக்காக காயங்கள் பட்டவர், உங்களுக்காகவே அவர் இந்த பூமிக்கு வந்தாருங்க. ஏசப்பாவை சிலுவையில் அரைச்சிட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அறையப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நான் உன் கூடவே இருக்க இந்த உலகத்துக்கு வந்தேன் என்று சொல்லி திரும்பவுமாக வந்த ஒரு தெய்வங்க. அவருடைய அன்பை நீங்கள் ஒரு நாளும் வெறுத்துடாதீங்க. கடவுளே இல்லைங்க, எவ்வளோ கடவுளை நான் கும்பிட்டு பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு ஒரு வழி காட்டலை. இல்லைங்க, ஏசு சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை கண்ணை மூடிட்டு, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் இருதயத்துக்குள்ள வாரும், நான் உம்மை தெய்வமா ஏற்றுக்கொள்றேன். எவ்வளோ பிரச்சனை, கவலை, கண்ணீர், தொல்லை, நிம்மதியே இல்லை. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். உலகமும் சமாதானம் கொடுக்கும், அந்த சமாதானத்தை இல்லை, என்னுடைய சமாதானத்தை. இந்த இயேசுவையும் ஒரு முறை கூப்பிட்டு பாருங்களேன். எல்லா வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரே ஒரு விமோச்சனம்னா அது இயேசு மாத்திரம்தாங்க. அவர் உங்களை தேடி வர்றாரு, நீங்களும் அவரை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க ஏசப்பா கிட்ட. ஏசப்பா உங்களுக்கு நீங்க எதெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் தருவாருங்க. நல்ல தெய்வம், அவரை போல வேறு தெய்வம் இந்த உலகத்திலேயே இல்லை. உங்களை நேசிக்கக்கூடியவர். அவரை அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. Thank you.